மூலிகை ஆர்வலர் அனைவருக்கும் முதல் வணக்கம். இன்று நாம் காணப்படுகின்ற மூலிகை இனம் கலாக்காய். இவை இரண்டு வகை உண்டு, சிறு கலா, பெருகலா என்று வகைப்படுத்தலாம். இவற்றின் காய் மற்றும் இலைகளை வைத்து வேறுபடுத்தி காணலாம். இவை முள் உள்ள தாவரங்கள். இவற்றின் இலை மிக சிறிதாக இருக்கும். ஆகையால் இவற்றின் காய்களும் சிறிதாக இருக்கும். இவற்றை சிறு கலா என்று அழைக்கப்படுகிறார்கள். இவை இலைகளை உடைத்தால் நொறுங்கக்கூடியது. இவற்றின் முற்கள் எதிர் எதிர் வாட்டத்தில் வளரக்கூடியது. இவற்றின் பூக்கள் வெண்மை நிறத்தில் இருக்கும். பூக்கள் 5 இதழ்களை கொண்டு இருக்கும். ஏகப்பட்ட மருத்துவ பயன்கள் உடையது. விதை மூலம் உற்பத்தி செய்யலாம். கலாக்காய் பால் உள்ள ஒரு தாவரம். இவற்றை உடைத்தால் பால் வரங்க. அந்த பால் உடல் சூட்டை குறைக்க உதவுகிறது. காய் பச்சையாகவும் பழம் கருப்பாக இருக்கும். சில நேரங்களில் பழம் வெண்மை சிகப்பு கலந்த கருப்பு நிறத்திலும் காணப்படும். இவை முள்புதர் போன்ற இடங்கள், வேலியோரங்கள், மலைப்பகுதி, அடர்ந்த காட்டுப்பகுதியிலும் வறட்சி பகுதியிலும் தானாக வளரக்கூடியது. இந்த கலாக்காய் சிறு வயதில் நாங்கள் பறித்து உண்டு இருக்கின்றோம். அவற்றை இங்கே நினைவுபடுத்துகிறேன். பெரு கலா காய்கள் சற்று பெரிதாக இருக்கும். இந்த கலாக்காய் மிகவும் நோயை தீர்க்க ஒரு மருந்தாக உள்ளதுங்க. இந்த பாலை கண்டு நம்ம அச்சப்பட தேவையில்லை. இந்த பாலில் இரும்பு சத்து காணப்படுகிறது. உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. உள்ளே இருக்கும் விதையை எடுத்து விட்டு நம்ம சாப்பிடலாம். இரும்பு சத்து, கால்சியம் சத்து, வைட்டமின் ஏ, சி போன்ற சத்துக்கள் இவற்றில் காணப்படுகிறது. எப்பொழுது கிடைக்கின்ற பலாக்காயை விட இப்பொழுது கிடைக்கும் கலாக்காயே மேலானது என்ற பழமொழி உண்டு. நாம் மறந்து போன பழங்களின் இவையும் ஒன்றுங்க. இவை எப்படி மருந்தாக செய்கின்றார்கள் என்று இங்கே கூறுகின்றேன். ஒரு கைப்பிடி அளவு கலாக்காய் இலையை எடுத்துக்கொண்டு அதனுடன் பாதி எலுமிச்சை பழம் இலையுடன் பிழிந்து நன்றாக அரைத்து ஒரு சுண்டக்காய் அளவு காலை மாலை சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் பெருகுங்க. சிலர் புளிப்பு அப்பம் எடுத்துக்கொண்டே இருப்பார். அவர்களுக்கு இந்த கலாக்காய் 2-3 சாப்பிட்டாலே சரியாகி விடுங்க. வேறு வகையில் இலை எப்படி பயன்படுத்தலாம் என்றால், ஒரு கைப்பிடி அளவு இலை எடுத்துக்கொண்டு 2 குவளை நீர் ஊற்றி அரை குவளை சுண்ட வைத்து காலை மாலை குடித்து வந்தால் விட்டு விட்டு வரும் காய்ச்சல் நீங்குங்க. நாவறட்சி, நாக்கில் சுவை அரும்பு தெரியாதவர்கள் இதை பயன்படுத்தலாம். எப்படி என்றால், நாவறட்சி உள்ளவர்கள், நாக்கில் சுவை தெரியாதவர்கள் இந்த காயை நம்ம சாப்பிட்டு வந்தாலே போதுங்க, நீங்கிடும். வேர் எப்படி பயன்படுத்தலாம்? வேரை மொதல் எடுத்து வெயில போட்டு அப்புறமாட்டா நிழல காய வச்சு எடுத்துக்கொண்டு தூள் செய்து கொள்ள வேண்டும். ஒரு தேக்கரண்டி அளவு அந்த தூளை வெறும் வயிற்றில் இல்லைன்னா வெந்நீருடன் கலந்து நம்ம குடித்து வந்தால் பித்த மயக்கம், பித்த வாந்தி, உடல் அசதி, வயிற்று ஜீரண கோளாறுகள் போன்றவைகள் நீங்குங்க. பூக்களை கூட மருந்தாக பயன்படுத்தலாம். இந்த கண் நோய்களுக்கு, இந்த கண் எரிச்சல், கண்ணில் பிறை விடுதல், கண் படலம் போன்ற நோய்களுக்கு இந்த பூக்களை நிறையாக சேகரித்து சாறு பண்ணி அந்த ஒரு 2-3 துளி கண்ணில் விட்டு வந்தாலே போதும், அனைத்து கண் நோய்கள் அனைத்தும் நீங்குங்க.
இவற்றை வேறு வகையிலும் பூக்களை பயன்படுத்தலாம். நல்லெண்ணெயில் வெயில் போடம் சொல்வார்கள். அந்த பூக்களை வைத்து ஒரு வாரம் வெயிலில் நல்லா சுண்ட வைத்து அப்புறம் அந்த 2 துளி அதை கண்ணில் விட்டாலும் கண் நோய்கள் அனைத்தும் நீங்கும். ஆகையால் பருவத்தில் கிடைக்கின்ற அனைத்து பழங்களையும் உண்டு நோயிலிருந்து விடுபட்டு மட்டுமில்லாமல் நம் பாரம்பரிய மரபு வழி தாவரங்களை பெயர்களை அறிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.